வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். இந்த செய்தியை அலசுவதற்கு இலங்கையன். ஆம், நீங்கள் Lanka4 ஊடகத்தினூடாக இலங்கையினுடைய சில அலசல்களை கேட்டிருக்கிறீர்கள், பார்த்திருக்கிறீர்கள். அந்த அலசல்களுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு நிச்சயமாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த Lanka4 ஊடகம் என்னிடத்தில் இந்த அலசல், இந்த நிகழ்வை தந்ததற்காக Lanka4 ஊடகத்திற்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆம், இந்த அலசலிலே நீங்கள் சில தகவல்களை சரியாகவும் தவறாகவும் குறிப்பிட்டிருக்கிறீர்கள், அலசி இருக்கிறீர்கள் என்று நீங்கள் எனக்கு அந்த பதிவினூடாக நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அது சரி தவறு என்று முதுகெலும்புடன் நீங்கள் அங்கே பொறிக்கப்பட்ட கூறிய தகவல்களை நான் உள்வாங்கி இருக்கின்றேன். சில தகவல்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன், சில தகவல்களை தாண்டி சென்றிருக்கின்றேன். சரி, அது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவு இலங்கையனுக்கும் Lanka4 ஊடகத்திற்கும் தர வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்பாக உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்தி கிடைக்கும். ஒரு சில நிமிடங்களில் தாமதமானாலும் செய்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே வேளையிலே எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். சரி, அலசலுக்குள் வருவோம். ஆம், நாங்கள் இன்று அலச இருக்கின்ற முக்கியமான விடயம், அதாவது முக்கியமான விடயம் என்று கூறுகின்ற பொழுது இலங்கை. அதாவது இலங்கையை பொறுத்தவரை நாங்கள் இலங்கையர்கள், நாங்கள் இலங்கை தமிழர்கள், இலங்கை இஸ்லாமியர்கள், இலங்கை சிங்களவர்கள் என்று இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக மூவினமும் இலங்கையர்கள் என்ற அடைமொழிக்குள் தான் இருக்கின்றோம். அந்த வரையறைக்குள் தான் இருக்கின்றோம், ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம். ஒரு சிலர் துவேஷங்களை காட்டினாலும் கூட நிச்சயமாக நாங்கள் ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதனை இந்த NPP கட்சியினுடைய வெற்றியும் செய்து காட்டியிருக்கிறது. எந்த துவேஷமும் இல்லாமல் இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், ஒரு தூர பார்வையிலே அவர்களை அரியாசனத்தில் ஏற்றி இருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தல் மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தல் மாத்திரமல்ல, ஏன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட தமிழ் இஸ்லாமிய பகுதிகளிலே குறிப்பிட்ட அளவு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், NPP உறுப்பினர்கள் இடத்திலே சில அதிருப்தி இருந்தாலும் கூட NPP கட்சிக்காகவும் அனுரா கட்சிக்காகவும் பலர் வாக்களித்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த ஒற்றுமை அங்கே நிரூபித்து காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஒற்றுமையின் வாசம் போகவில்லை. அந்த ஒற்றுமையுடைய வாசம் இப்பொழுதும் வீசிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் NPP கட்சி மீதும் அனுரா மீதும் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கோ இஸ்லாமிய மக்களுக்கோ சிங்கள மக்களுக்கோ மேலும் மேலும் நம்பிக்கை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இடையிலே பல விடயங்களை பார்க்கலாம். இஸ்லாமிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, NPPக்கு எதிராக இருக்கின்ற சிங்கள சகோதரர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, சற்று NPP கட்சியை சாடுகின்ற போக்கை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலே பல காரணங்களை, பல உதாரணங்களை, பல நிகழ்வுகளை, பல சம்பவங்களை அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதுவும் பாராளுமன்றத்திலே தான் அவர்கள் இவர்களை பற்றி சற்று விமர்சனமாக அடிபொடியோடு பேசுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது நிச்சயமாக இன்னொரு வகையிலே பார்க்கின்ற பொழுது NPP கட்சியை விமர்சித்தால்தான் தமிழ் அரசியல்வாதிகளோ, NPP கட்சிக்கு எதிராக இருக்கின்ற அந்த சிங்கள அரசியல்வாதிகளோ, NPP கட்சிக்கு எதிராக இருக்கின்ற இஸ்லாமிய அரசியல்வாதிகளோ பிழைப்புவாதம் நடத்த முடியும் என்ற ஒரு கட்டாய சூழ்நிலையும் அவர்களுக்கு இருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் சுமந்திரன் அவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது, சுமந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது தேசிய பற்றாளர்களும் தேசியத்தின் பால் நின்று தங்களை வென்றெடுத்த வாக்காளர்களை பெற்றுக்கொண்ட வென்ற ஸ்ரீதரன் அவர்களோ, சாணக்கியன் அவர்களோ, அத்தோடு கூட கஜேந்திரகுமார் அவர்களோ, மணிவண்ணன் அவர்களோ, இப்படியானவர்கள் உடைய இப்படியானவர்களுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள், அவர்கள் சார்பாக தேசியம் பேசிக் கொண்டிருப்பவர்கள் எதிராகத்தான் இருக்கிறார்கள். அதே வேளையிலே உலகளாவிய ரீதியிலே பரந்திருக்கின்ற தானாவீனா பூனா இயக்கத்தையும் மேதகுவையும் ஆதரிக்கின்றவர்கள் இப்பொழுதும் சுமந்திரன் மீது ஒரு காட்புணர்வோடு தான் இருக்கிறார்கள். அது சரி தவறு என்பதை அது அவர்களும் சுமந்திரனும் பார்த்து கொள்ளட்டும். அதற்குள் நாங்கள் நுழைய வேண்டாம். காரணம், Lanka4 ஒரு நடுநிலையாக யதார்த்தமாக தற்சூழலிலே எதை செய்ய வேண்டுமோ, எது வேண்டுமோ, யார் செய்வது சரியோ, சரி தவறு என்று நாங்கள் கூறுவதை விட சரி யார் செய்கிறார்களோ அதை வாழ்த்துகின்றது தான் எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. அத்தோடு கூட மும்மொழி கல்வி. சரி, சுமந்திரன் அப்படி இருக்கின்ற பொழுது சுமந்திரனுக்கு பல எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. தமிழ் கட்சிகளை, அதாவது தமிழ் வாக்கை நம்பியிருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக சுமந்திரனுக்கு இப்பொழுது இறங்கு முகமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்ந்தும் தமிழ் தேசியவாதிகளாலும் மற்றும் பலரால் அவர் இறங்கு முகமாகத்தான் போய்கொண்டிருப்பார் என்று நாங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அது சுமந்திரன். அடுத்ததாக நாங்கள் சாணக்கியன் என்று எடுத்து பார்க்கின்ற பொழுது கிழக்கு மாகாணத்திலே தமிழரசு கட்சிக்காக பல வாக்குகளை, லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர். இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் சாணக்கியனுக்கு, அதாவது தமிழரசு கட்சிக்கு நல்ல வாக்குகள் விழுந்திருக்கின்றன. இதற்கு காரணமாக முக்கியமான காரணம் பிள்ளையானுடைய தவறுகள், பிள்ளையானுடைய கொலைகள், கடத்தல்கள் என்று பிள்ளையான் மீது சுமத்தப்பட்ட உண்மையான தவறுகள், தவறான தவறுகள், மற்றும் கட்சி ரீதியாக தவறு செய்யப்பட்ட தவறுகள், அப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. அது சாணக்கியன் அவர்களுக்கு சாதகமாக ஏற்பட்டுவிட்டது. அதே வேளையிலே சாணக்கியன் NPP கட்சியை நிராகரித்து கொண்டிருந்த காரணத்தினால் கிழக்கு மாகாணம் சிங்கள பகுதியோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினால், அதாவது சிங்கள பகுதிக்கு அருகாமையில் இருக்கின்ற காரணத்தினால் சாணக்கியனுக்கு வாக்குகள் அதிகரித்தது. அதே வேளையிலே NPP கட்சிக்கு அங்கே ஒரு வாக்கு வறுமை அங்கே ஏற்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை விட தாண்டி நாங்கள் ஸ்ரீதரன் என்று பார்க்கின்ற பொழுது அவர் எப்பொழுதுமே தேசியத்தை கையில் கமக்கட்டுக்குள் வைத்துக் கொண்டு திரிபவர். அவர் தேசியத்தை வைத்து வியாபாரம் செய்கிறாரா, தேசியத்தின் ரீதியாக பற்றோடு நடக்கிறாரா, தமிழ் பற்றோடு நடக்கிறாரா என்பது வேறு. அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் தேவைப்பாடும் இருக்கிறது. அதாவது சுமந்திரனை எங்கே எதிர்க்கின்றாரோ அங்கே அவருக்கு ஆதரவு இருக்கிறது. அதாவது ஸ்ரீதரன் கூட சுமந்திரனை எதிர்கொண்டிருக்கிறார். அதே வேளையில சுமந்திரனை எதிர்ப்பவர்களும் ஸ்ரீதரனுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சுமந்திரனை எதிர்த்து NPP கட்சியையும் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், தேசிய ரீதியிலே இவர்கள் பொய் சொல்கிறார்கள், துவேசத்தை காட்டுகிறார்கள், அதை செய்யவில்லை இதை செய்யவில்லை என்று பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. சரி, நாங்கள் விடயத்துக்கு இப்பொழுது வருவோம். அதாவது கஜேந்திரகுமார் உட்பட இப்படித்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அனுரா தரப்பு, NPP தரப்பு, அதாவது யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற, யாழ் பகுதியிலே இருக்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்திரசேகரையும் தவிர்த்து அவர்களுக்காக வாக்களிக்கவில்லை. அவர்களுக்காக NPP கட்சியையோ அனுராவையோ யாழ்ப்பாண தமிழர், யாழ் மாவட்ட தமிழர்களோ, யாழ் மாகாண தமிழர்களோ ஆதரிக்கவில்லை. அல்லது வடக்கு கிழக்கு மாகாண மக்களோ தமிழ் மக்களோ ஆதரிக்கவில்லை. நிச்சயமாக அவர்கள் அனுராவிற்கும் NPP கட்சிக்குமாகத்தான் அந்த வாக்கை கொடுத்தார்கள் என்பது ஒட்டுமொத்தமாக அந்த நம்பிக்கை தெரிந்த விடயம். அதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரா எதை செய்யவில்லை, எதை செய்ய முடியாது, பல விடயங்கள் காணி விடுவிப்பாக இருக்கட்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், ஓரளவுக்கு செய்திருக்கிறார். தையிட்டி விவகாரத்தில் நான் செய்ய மாட்டேன் என்று கூறவில்லை, அதை நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்ப்போம். அதாவது இரு இனங்களுக்கிடையேயும் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு பேச்சுவார்த்தைகள் ரீதியாக தீர்ப்போம். மற்றும் 13வது திருத்தச் சட்டத்தை அமைதியாக யோசிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது சாத்தியம் இல்லை என்பது தெரிந்து பொய் கூறாமல் அது சாத்தியம் இல்லை என்று அவர்கள் கூறிவிட்டார்கள். மற்றது போர்க்குற்றம், போர்க்குற்றம் என்பது அனுராவுக்கு ஒரு சவாலாக இருக்கின்ற விடயம். அதாவது போர்க்குற்றத்தை செய்தார்கள் என்று கூறினாலும் அனுராவை சிங்கள மக்களோ அல்லது இஸ்லாமிய மக்களோ புறந்தள்ளி விடுவார்கள். அதே வழியில் போர்க்குற்றம் நடைபெறவில்லை என்று கூறினால் தமிழ் மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள். இப்படியான இக்கட்டான சூழ்நிலையிலே அவர் போர்க்குற்றத்தை இல்லை நடைபெற்றது என்று கூறி ஐநாவிலே ஏற்கச் செய்து சாட்சியம் அளித்து அந்த போர்க்குற்றவாளிகளை தண்டிக்க வைத்தால் அவர் நிச்சயமாக அவருடைய ஆட்சி நினைத்தால் கூட அந்த ஆட்சி பறிபோய்விடும். அதே வழியில் அது என்ன நடைபெறும் அடுத்த நிமிடம் அல்லது இனக்கலவரம் நடைபெறுமா இல்லையா, அதாவது ஒரு இராணுவ வீரர் மீது ஒரு தண்டனையை கொடுத்து தண்டனையை கொடுக்க முற்பட்டாலே பெரிய பிரச்சனை ஏற்பட்டுவிடும். ஏன் செம்மணி புதைகுழியிலே கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட ஒருவருக்கு மீண்டும் அதனை மீளாய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அதையெல்லாம் துணிந்து செய்தவர். அதே வேளையிலே மட்டக்களப்பையே ஆட்டி படைத்த ஒரு பிக்கு ஒருவரை பிடித்து உள்ளே போட்டிருக்கிறார்கள். ஏன் இன்னும் ஒரு ஞானசார தேரர் அவருடைய பிரச்சனைகளை பார்த்து அவரை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறார்கள். பிக்குமாரலே கை வைத்திருக்கிறார்கள். அதுவும் இனவாத பிக்கில் மேல் கை வைத்திருக்கிறார்கள். இப்படி பல விடயங்களை செய்திருக்கிறார்கள். ஏன் ராஜபக்ச குடும்பத்திலேயே யாருமே ரணிலோ யாருமே கை வைக்காத அவர்களை இவர்கள் கை வைத்து தூக்கி உள்ளே போட்டிருக்கிறார்கள், கூப்பிட்டு விசாரித்திருக்கிறார்கள், ரணிலை கூப்பிட்டு வழிகிட்டிருக்கிறார்கள். இப்படி பல விடயங்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது ராஜபக்சவுடைய புத்திரனை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறார்கள், ராஜபக்சவுடைய மாமியாரை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறார்கள். அது வெளியே வந்திருந்தாலோ வரப்போகின்றார்கள், அது வேறு விடயம். இப்படியாக பல விடயங்களை துணிந்து செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் தமிழ் மக்களை ஓரங்கட்டியோ அல்லது இனத்துவேஷம் காட்டியோ அவர்கள் பாகுபாடு காட்டுவது என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது Lanka4 ஊடகத்தினுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த கருத்து மற்றவர்களுக்கு திணிப்பு அல்ல. அதற்கு நாங்கள் எதற்காக கூறுகின்றோமாக இருந்தால், அனுரா அவர்கள் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். உடனடியாக எதையும் எடுத்தேன் பிடித்தேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் உடனடியாக தமிழர்களுடைய மனம் குளிர்வர அளவிற்கு அவர்களால் செய்ய முடியாது. நாடு இருக்கிற சூழல், நாட்டினுடைய பொருளாதார நிலை, நாட்டினுடைய இப்பொழுதே ஆங்காங்கே வாழ்வெட்டுக்கள், கொலைகள், கொள்ளைகள், துஷ்பிரயோகங்கள், கற்பழிப்புகள், போதை வஸ்து கடத்துகள், விபத்து, இப்படி பல சட்டத்துக்கு விரோதமான செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சட்ட தளர்வால் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதற்காக மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஆனால் அதே வேளையிலே அவர் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்வார் என்றோ இல்லை தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்றோ நாங்கள் உத்தரவாதமாக கூற முடியாது. ஆனால் சில விடயங்களில் எங்களை பொறுத்து Lanka4 ஊடகத்தை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு என்பதை ஒரு தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக பிரதமராக வந்தாலோ அல்லது வேறு கட்சி ஜனாதிபதி வேறு கட்சியில் இருக்கின்ற சிங்களவரோ இஸ்லாமியர் வந்தாலோ அல்லது அனுராவால் கூட அது முடியாத விடயம். அது பிரிக்கப்பட்ட விடயம். நிச்சயமாக அதை ஒன்று சேர்க்க வெளிக்கிட்டால் புறப்பட்டால் அதில் ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் ஏற்படும் அங்கே. அது நிச்சயமாக வாழ்நாளில் எப்பொழுதுமே வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது சாத்தியமில்லாதது. யார் கேட்டாலும் யார் வந்தாலும் அனுரா நினைத்தால் கூட கடவுள் நினைத்து தரைக்கு வந்து இலங்கையிலே ஜனாதிபதியாகவோ அல்லது பிரதமராகவோ வந்தால் கூட வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது எந்த அரசாங்கமும் கையே வைக்காது. அதே போல போர்க்குற்ற விசாரணை என்பதை யார் வந்தாலும் கை வைக்க முடியாது. கை வைக்க வெளிக்கிட்டால் புறப்பட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த ஆட்சி கலைக்கப்படும், அல்லது அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, நாட்டுக்குள் பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனை நடக்கும் என்பது தமிழ் தரப்புக்கும் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அவர் பிழைப்பு வாதத்துக்காக மக்களை எழுச்சியை ஏற்படுத்துவதற்காக தங்களுடைய வாக்கு வங்கிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக தாங்கள் கேட்கிறோம் கேட்கிறோம் கேட்கிறோம், அவர்கள் தர வேண்டும் தர வேண்டும். இது வெறும் ஈரழிப்பாகவும் சூடாகவும் இந்த தங்களுடைய அந்த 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 தளர்வில்லாத நிலையை அரசியலுக்கே நிரந்தரமாக இருக்க வேண்டும், பரம்பரைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மக்களை எழுச்சி ஏற்படுத்தி பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொய். இந்த 13வது திருத்தச் சட்டம் என்பதும் இழுபறிப்படுமே தவிர அந்த சரியான 13வது திருத்தச் சட்டம் நிச்சயமாக நிறைவேற்ற முடியாது இவர்களால். யாரால முடியாது? சம்பந்தன் ஐயாவால் முடியாது என்றால் அவர்களால முடியாது, சாணக்கியனால முடியாது, சுமந்திரனால் முடியாது, ஸ்ரீதரனால் முடியாது, ஏன் அனுரா நினைத்தால் கூட முடியாது, ஏன் ஞானசார தேரர் ஒத்து பேசி ஓம் என்று வந்தால் கூட முடியாது. யாராலும் முடியாத விடயம். ஒருவர் ஒத்து போனால் இன்னொருவர் ஒத்து வர மாட்டார். அரசாங்கம் ஒத்து வருகிறதா அல்லது கட்சிகள் ஒத்து வருகிறதா? பிக்குமார் ஒத்து வர மாட்டார்கள், சிங்கள மக்கள் ஒத்து வர மாட்டார்கள். சிங்கள மக்கள் ஒத்து வருகிறார்களா? அரசியல்வாதிகள் ஒத்து வர மாட்டார்கள், பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள். அந்த குண்டு வெடிப்பு, அதாவது அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பு கூட பின்னணியில் பெரிய புள்ளிகள் இருப்பதாக இப்பொழுதும் சந்தேகிக்கப்படுகிறது. யாரால் சந்தேகிக்கப்படுகிறது? ஆளுங்கட்சியால் சந்தேகிக்கப்படுகிறது, சிங்கள மக்களால் சந்தேகிக்கப்படுகிறது, சிங்கள கட்சிகளால் சந்தேகிக்கப்படுகிறது. அது வெறும் தமிழர்களால் மாத்திரம் சந்தேகிக்கப்படுகின்ற விடயம் அல்ல, இஸ்லாமியர்களால் சந்தேகிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள் கூறுகிறார்கள் இது ராஜபக்ஷ குடும்பத்தினருடைய பின்னணியில் நடைபெற்றதாக கூறுகிறார்கள். ஆனால் அது சரியா தவறா உண்மையா பொய்யா என்பது பிள்ளையானை கூட அதற்காகத்தான் பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். மௌலானா அவர்கள் இல்லை, இதற்கு இவர்கள்லாம் காரணமாக இருந்தது கூறுவார். எது உண்மை என்பது இன்னும் வெளிவரவில்லை. இந்த உண்மை வெளிவரும் வரைக்கும், வெளிவந்தாலும் கூட அவர்களுக்கும் தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அரசோ எந்த அரசு வந்தாலும் முடியாது. சரி, விடயத்துக்கு வருவோம். அனுரா அரசு நினைத்தால் கூட இப்படியான விடயங்களை தீர்த்து வைக்க முடியாது. தையிட்டி விகாரை இடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஒருவர் கை வைக்கட்டும் பார்க்கலாம், ஒருவர் கை வைக்கட்டும் பார்க்கலாம், இலங்கையை எரிகின்ற அளவுக்கு வரும். வெறுமையாக நாங்கள் பேசலாமே தவிர, ஆனால் ஒரே ஒரு விடயம் இருக்கிறது. தையிட்டி விகாரையை வைத்து நாங்கள் பேரம் பேசலாம். இனிமேல் ஏதாவது ஒரு விகாரை கட்டுவதா, பள்ளிவாசல் கட்டுவதா, கோவில் கட்டுவதாக இருந்தால் அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். அதாவது அதிகமாக ஒரு மக்கள் இருக்கின்றார்கள், எந்த இன மக்கள் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு மசூதியை கட்டப்போகின்றோமோ அந்த இடத்திலே வாக்குரிமை வாக்கெடுப்பு செய்து அங்கே அதிகப்படியான வாக்கு கிடைத்தால் நிச்சயமாக அங்கே அனுமதியை கொடுக்கலாம். அது விகாரையாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும். இது சிங்கள பகுதியிலும் அப்படி. இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த மத பரப்புதல், அந்த அத்துமீறி கோவில் கட்டுவது, பள்ளிவாசல் கட்டுவது, காளி கோயிலை இடித்து பள்ளிவாசல் கட்டுவது, மசூதியை இடித்து காளி கோயில் கட்டுவது, மற்றும் விகாரை இடித்து வேறு ஒன்றை கட்டுவது, மக்களுடைய சொத்துக்களையும் காணிகளையும் பிடித்து விகாரை, இதெல்லாம் நிறுத்தப்படும். இப்படியான சட்டங்களை இனிமேல் வராமல் நாங்கள் வரும் முன் காப்போம் என்று இப்படியான சட்டங்களை இயற்றுவதற்கு நாங்கள் உறுதுணையாக, அதாவது அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் அரசாங்கத்துக்கு. இப்படி தூரப்பார்வையிலே எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே வேளையிலே நாங்கள் எப்பொழுதும் அடிமையாக இருக்காமல் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பரம்பரை, எங்களுடைய வருங்காலம் முன்னுக்கு வர வேண்டும், எங்களுடைய உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும். சரியான உரிமை, அதிகமான உரிமையும் தேவையில்லை, குறைந்த உரிமையும் தேவையில்லை. தற்சூழலிலே, அந்த சூழலிலே, அப்பொழுது இருக்கின்ற அந்த இலங்கையின் நிலைமையிலே, உலகம் இருக்கின்ற நிலைமையிலே எதை எப்படி எடுக்க முடியுமோ அந்த அந்த விடயங்களில் மாத்திரம் நாங்கள் கருத்தில் கொண்டு அந்தந்த உரிமைகளை பெறுவதற்கு மும்மொழி கல்வி அத்தியாவசியம். ஒவ்வொரு பதிவிலேயும் நாங்கள் அதாவது ஆணி அறைந்தது போல் கூறுகின்றோம், மும்மொழி கல்வி. தமிழர்களாக இருக்கின்ற நாங்கள், இஸ்லாமியர்களாக இருக்கின்ற நாங்கள், தமிழ் மொழி எங்களுடைய தாய்மொழி. அந்த தாய்மொழி தமிழை கற்றே தீர வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, தாய்மொழியை மட்டும் கற்று இலங்கையில் பிரயோசனமா? இல்லை. சிங்கள நாட்டில் நாங்கள் சென்று வேலை செய்ய வேண்டுமா அல்லது போய் வர வேண்டுமா? எங்களை சிங்கள மக்களுக்கு நாங்கள் யார் என்று நிரூபிக்க வேண்டுமா? நிச்சயமாக நாங்கள் சிங்களத்தை கற்றிருந்தால் எமக்கு இலகுவாக இருக்கும். மற்றவர்கள் எமக்கு தூற்ற மாட்டார்கள். நாங்கள் யார் என்பதை இடைத்தரகர்கள், இடை அரசியல் தரகர்கள், அரசியல் வியாபாரிகள், அரசியல் விபச்சாரிகள் ஊடாக நாங்கள் துவேஷத்தை காவாமல் நேரடியாக சிங்கள மக்களோடு நாங்கள் யார் என்பதை நிரூபிக்க முடியும். அதற்கு சிங்களம் தேவை. எங்களுடைய தொழில் வாய்ப்புகளை கொழும்பிலேயோ சிங்கள நாட்டிலே செய்வதற்கு சிங்களம் தேவை. இதில் எந்தவித துவேஷமும் இல்லை. இது ஒரு மொழி. அந்த மொழியை கற்றுக்கொள்வதில் எங்களுக்குத்தான் சிறப்பு, எங்களுக்குத்தான் உயர்வு, எங்களுக்குத்தான் நன்மை, எங்களுடைய சிறார்களுக்குத்தான் நன்மை. ஒரு நேரத்திலே இப்ப அர்ச்சுனாவாக இருக்கட்டும், சாணக்கியனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், மற்றும் சுமந்திரனாக இருக்கட்டும், இவர்கள் மும்மொழி கல்வியிலே உயர்ந்திருக்கிறார்கள். எப்படி அங்கே ஒலிக்கிறது எங்களுடைய பிரச்சனை சிங்கள மக்களுக்கு எப்படி போய் சேர்கிறது? மும்மொழி தெரிந்ததால் அவர்கள் மும்மொழியிலே விளங்கச் செய்கிறார்கள். அப்படி அனைவரும் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் மும்மொழியையும் கற்றிருந்தால் நிச்சயமாக உலகத்தை ஆளலாம். ஆங்கில மொழி எதற்கு? இலங்கையிலே வேலை பற்றாக்குறை இருந்தால் வெளிநாடுகளிலே இலங்கையில் இருந்து கூட ஆங்கிலம் தெரிந்தவன் தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளலாம். அப்படியானால் பொருளாதாரமும் முன்னேறும், நாட்டுக்கும் அந்நிய செலவாணி பெருகும். அதே வேளையிலே நாங்களும் அதிக வசதியாக இலங்கையிலே பொருட்கள் விற்கின்ற விலைக்கு, உதாரணத்துக்கு கூறப்போனால் சுவிட்சர்லாந்திலே கிட்டத்தட்ட 80 ராப்பனிலிருந்து 1 பிராங்க் வரைக்கும் அரிசி வாங்க முடியும். USA rice என்று கூறுகிற USA American அரிசி, பாய்லர் அரிசி 1 பிராங்குக்கு உள் வாங்க முடியும், 1 பிராங்குக்குள். அதே வேளையிலே நாங்கள் இலங்கையிலே பார்க்கின்ற பொழுது 300 400 பிராங்க் 400 ரூபாய் விற்கிறது. அப்படி பார்க்க போனால் சுவிட்சர்லாந்திலே அரிசி விற்கின்ற விலையும் இலங்கையிலே அரிசி விற்கின்ற விலையும் ஒரே அளவிலாக இருக்கிறது. ஆனால் இலங்கை சம்பளம் சுவிட்சர்லாந்து சம்பளம் வேறுபடியாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இறைச்சியாக இருக்கட்டும், இறைச்சி வகையும் அப்படித்தான் கிட்டத்தட்ட ஒரே விலைதான் விலைப்படுகிறது, ஒரே விலைக்குத்தான் விலை விற்கப்படுகிறது. அப்படியான அடிப்படை சம்பளம் எடுப்பவர்கள் எப்படி அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல வேண்டும்? தங்களுடைய பிள்ளைகளை கற்பித்து தமிழ், ஆங்கிலம், சிங்களம் அனைத்தையும் கற்பித்து உலக நாட்டுக்கு சென்று அவர்கள் வேலை செய்கின்ற சம்பளத்தை ஈட்டினார்களாக இருந்தால், அதிக சம்பளத்தை ஈட்டுகின்ற பொழுது அந்த குடும்பமும் அந்த பரம்பரையும் நிச்சயமாக முன்னேறும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்தாக அமைகிறது. ஆனால் இப்பொழுதும் எங்களுக்கு NPP கட்சி மீதும் அனுரா மீதும், அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் இதற்குள் எடுக்கவில்லை, சந்திரசேகர் எடுக்கவில்லை, அல்லது NPP கட்சியிலே இருக்கின்ற துவேஷத்தை கக்குகின்ற அந்த அங்கத்தவர்களையோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களையோ நாங்கள் எடுக்கவில்லை. ஆனால் எமக்கு NPP கட்சி மீதும் அனுரா மீதும் நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் சற்று காலங்கள் கொடுக்க வேண்டும். நாங்களும் எதை எக்காலத்தில் செய்ய முடியுமோ அதை நாங்கள் அவர்களிடத்தில் விண்ணப்பிக்க வேண்டும், அவர்களோடு விவாதிக்க வேண்டும், அவர்களிடத்தில் பேசி நாங்கள் முடிவுக்கு வர வேண்டும். அதாவது காணி விடுவிப்பு, அதாவது 5975 ஏக்கர் காணிகள், தமிழர்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட போகின்றது என்று பாராளுமன்றத்திலே உரக்க பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது அரசாங்கம் அபகரிக்காது, அபகரிக்கவும் முடியாது. அப்படி செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களுடைய ஆதரவு மழுங்க அடிக்கப்படும், அது அத்தனை ஆதரவு நிறுத்தப்படும். அதே வேளையிலே வெளிநாட்டிலே இருக்கின்ற ஈழத்தமிழர்கள் செய்கின்ற முதலீடுகள் நிறுத்தப்படும், பயப்படுவார்கள், காணிகளை விற்பார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது பல அந்நிய செலவாணிகள் மாதம் மாதம் பல கோடிக்கணக்கான அந்நிய செலவாணிகள் வெளிநாட்டு தமிழர்களிடம் இருந்து இலங்கைக்கு போகாது என்பது அவர்களுக்கு தெரியும். நிச்சயமாக அவர்களுடைய காணிகள் ஒரு அறிவித்தல் வந்திருக்கலாமே தவிர, ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாமே தவிர, காணிகள் அபகரிக்கின்ற அளவிற்கு அரசாங்கம் போகாது. அப்படி போகுமாக இருந்தால் அரசாங்கத்திற்கு பெரிய முட்டுக்கட்டான நிலை ஏற்படும். காரணம், அமெரிக்கா கூட, அமெரிக்கா மாத்திரமல்ல, கனடா கூட ஈழத்தமிழர்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்து ஆதரவாக இருக்கிறது. பல நாடுகள் ஆதரவாக இருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது பிற நாடுகள் கூட அழுத்தம் கொடுக்கும். நிச்சயமாக காணிகளை நிச்சயமாக அரசாங்கத்தால் அபகரிக்க முடியாது. அபகரித்து மற்றவர்களுக்கு வேறு இனத்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து செய்கின்ற அந்த நடவடிக்கை சம்பவம் நிச்சயமாக அந்த நடவடிக்கை நிச்சயமாக நிகழாது என்று Lanka4 ஊடகம் முழுமையாக நம்புகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளோடு இணைந்திருங்கள். Lanka4 ஊடகத்தோடு இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்திற்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்தும் எங்களுடைய ஊடகத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.